ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். கடன் நிவர்த்தியாக 100% சிறப்பு பரிகாரம். இதற்கு தேவையான பொருட்கள்: 2 எலுமிச்சம்பழம், 1 பாக்கெட் கல்லுப்பு, நெய் அரை லிட்டர், ஒரு முருகர் படம். ஒரு முருகர் படத்தை நன்றாக உள்ள ஒரு மயில் மற்றும் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு முருகர் படத்தை வாங்கி கொண்டு அதை பூஜை அறையில் வைக்கவும். பின் ஒரு தட்டில் உப்பு பரப்பிவிட்டு அதன் மேல் ஒரு காமாட்சி விளக்கு வைக்கவும். வைத்துவிட்டு பின் ஒரு எலுமிச்சம்பழத்தில் 3 இடத்தில் மஞ்சள் குங்குமம் இட்டு அதையும் அந்த படத்திற்கு பக்கத்திலே வைத்துவிடவும். பின் இன்னொரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கொண்டு வெள்ளிக்கிழமை இரவு 12 மணிக்கு முச்சந்தி என்று சொல்லக்கூடிய 3 சாலை பிரியக்கூடிய இடத்தில் நின்று கொண்டு அந்த எலுமிச்சம்பழத்தை தலையை 3 முறை வலது பக்கமாக சுற்றி, பின் இடது பக்கமாக தலையை 3 முறை சுற்றி, இடது வலது என்று 3 3 முறை சுற்ற வேண்டும். தலையை சுற்றி பின் அதை கீழ் போட்டுவிட்டு இடது காலால் மிதித்து இரண்டாக பிளந்து வலது கையில் ஒன்றும் இடது கையில் அரைப்பழம் வைத்து கொண்டு வலது கையில் உள்ளதை இடது பக்கமும் இடது கையில் உள்ளதை வலது பக்கம் வீசிவிட்டு வீட்டிற்கு வந்து கை கால் அலம்பிக்கொண்டு வீட்டிற்கு உள்ளே செல்லவும். பின் அடுத்து வெள்ளி முடிந்தவன் செவ்வாய்க்கிழமை வரும். அந்த செவ்வாய்க்கிழமை முதல் நான் சொல்லும் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் தினமும் முருகர் முன் ஜெபிக்க வேண்டும். அதற்கு முன் 11 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொண்டு ஒரு மஞ்சள் துணி இல்லை என்றால் ஒரு வெள்ளை துணியில் மஞ்சள் நீர் கலந்து அதில் நனைத்து எடுத்துவிட்டால் மஞ்சள் கலர் வந்துவிடும். அந்த மஞ்சள் துணியில் 11 ரூபாய் வைத்து முடி போட்டு அதை பூஜை அறையில் வைத்து விட வேண்டும். அதையும் ஒரு எலுமிச்சம்பழமும் அதன் அருகிலேயே வைக்க வேண்டும். பின் உப்பின் மேல் உள்ள விளக்கில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி முருகன் முன் அமர்ந்து கொண்டு ஓம் லலிதம் நான் சொல்லும் மந்திரத்தை 3 முறை உச்சரிக்க வேண்டும். ஓம் லலிதம் ஸ்ரீதரம், ஓம் லலிதம் பாஸ்கரம், ஓம் லலிதம் சுதர்சனம், நமோ ஓம் நமோ நமஹா. மற்றும் ஒரு முறை சொல்லுகிறேன், நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஓம் லலிதம் ஸ்ரீதரம், ஓம் லலிதம் பாஸ்கரம், ஓம் லலிதம் சுதர்சனம், ஓம் நமோ நமஹா என்று 108 முறை சொல்ல வேண்டும். இதை செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய் ஓரை என்று, செவ்வாய் ஓரை என்பது சூரிய உதயத்திலிருந்து சூரிய உதயமாகும் நேரத்திலிருந்து சரியாக 1 மணி நேரம் இருக்கும். அந்த செவ்வாய் ஓரையில் அந்த பூஜையை தொடங்கி தொடர்ந்து 21 நாட்கள் இந்த பூஜை செய்ய வேண்டும். இந்த மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் 108 முறை ஜெபிக்க வேண்டும். அப்படி 108 முறை ஜெபித்து முடித்த பின் அந்த முருகர் முன் ஜெபிக்கும் முன் ஒரு சிறு படையல் வைக்க வேண்டும். படையல் என்றால் நைவேத்தியம் ஏதாவது ஒன்று, முருகருக்கு பிடித்த நைவேத்தியம் ஏதாவது ஒன்று படைத்துவிட்டு பின் விளக்கேற்றி பூஜையை ஆரம்பித்து பின் இந்த மந்திரத்தை சொல்லி முடித்தவுடன் பூஜையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இப்படி 21 நாட்கள் தொடர்ந்து அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில் தொடங்கிய அந்த பூஜை தொடர்ந்து 21 நாட்கள் செய்து முடித்த பின் 21வது நாள் முடிந்தவுடன் நீங்கள் ஏதாவது ஒரு 5 பேருக்கு மிகவும் ஏழைப்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கிவிட்டு, அப்படி யாருக்கும் மனிதர்கள் கிடைக்கவில்லை என்றால் அன்னதானம் கொடுக்க நாய்கள் கிடைத்தால் அதில் பைரவர் என்று சொல்லுகிறோம். அதற்கு 5 பைரவர்களுக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி வைத்துவிட்டு பின் திருச்செந்தூர் சென்று அந்த 21 நாள் முடிவில் திருச்செந்தூர் சென்று கடலில் நீராடி பின் அந்த 11 ரூபாய் அந்த காணிக்கையை உண்டியலில் செலுத்திவிட்டு பின் அங்கு முருகரின் பூஜையில் கலந்து கொண்டு பின் அங்கு கொடுக்கும் பிரசாதத்தை நீங்கள் படிக்கட்டில் அமர்ந்து சாப்பிட்டுவிட்டு பின் வீட்டுக்கு வந்துவிட்டால் பூஜை நிறைவு அடையும். நீங்கள் அந்த 21 நாள் முடிவதற்குள் உங்கள் கடன் சிறிது சிறிதாக குறைய தொடங்கும். அதை நீங்களே உணர்வீர்கள். பின் அந்த 3 மாதத்திற்குள் உங்கள் கடன் முழுவதும் அடைந்து நீங்கள் பணப்புழக்கம் கையில் பார்ப்பீர்கள். இது முற்றிலும் ஒரு சிறப்பு பரிகாரம், 100% வெற்றி அடையக்கூடிய பரிகாரம். இதை முழு மனதுடன் செய்யுங்கள். நீங்கள் செய்யும்போது சிறு சந்தேகம் வந்தாலும் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யாதீர்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். செய்துவிட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். கண்டிப்பாக இது 100க்கு 100% வெற்றி. வெற்றி என்பதே இலக்கு இந்த பரிகாரம். கண்டிப்பாக எல்லோரும் கடன் அடைந்து சிறப்பாக வாழ இதை ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.